அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு அழகான ஒரு செய்தி, அழகான விஷயம் பார்க்கலாம். இப்போவெல்லாம் கல்யாண வீடு கல்யாண வீடாகவே இல்லை அப்படிம்பாங்க. கல்யாண வீடு கல்யாண வீடாகவே இல்லை. அதாவது கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியும் அப்படித்தான், கல்யாணம் முடிஞ்ச பின்னாடியும் அப்படித்தான். கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி 10 நாள் பரபரப்பாக இருக்குது. கல்யாணம் மூச்சு ஒரு வாரம் பரபரப்பாக இருக்குது, ஒரு 4-5 நாள். ஏன் பரபரப்பாருன்னா, சொந்தங்கள் வந்து உள்ளே கூடி அதுக்குண்டான சம்பிரதாயம், ஒரு பழக்க வழக்கம், பழைய வழக்க வழக்கங்களை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே அது பார்க்குறக்கும் நல்லாயிருக்கு, கூட அப்படியே அப்சர்வேஷன் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கு. அதாவது 2 வாரம் முன்னாடி, ஒரு 2 வாரம் பின்னாடி, ஒரு வாரம், 3 வாரம். 3 வாரம் இவங்க சொந்தக்காரர் இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் ஆகட்டும், ஒரு அவங்களோட ஒய்ஃபாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாகட்டும், நீங்கள் சொந்தக்காரர் அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ யாராவது ஒருத்தர் இங்கே வந்துட்டு இருப்பாங்க, ஃபேமிலியோடு வருவாங்க. பசங்க பள்ளிக்கூடம்னா அங்கே போயிட்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இங்கே வீட்டுக்கு வந்துடுற மாதிரி. அதை வந்து யாருக்கு கல்யாணமோ, அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ அண்ணனுக்கோ யாருக்கு கல்யாணமோ அவங்க வீட்டுக்கு அங்கே அப்சர்வேஷன் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போயிடுவாங்க. ஞாயிற்று அந்த 2-3 வாரம் மட்டும் அவங்களுக்கு உண்டான பெண்கள் வந்து வீட்டு வேலையை பார்க்குறதாகட்டும், சில சம்பிரதாயங்கள் செய்கிறதாகட்டும், அப்படியே கலகலப்பாக ஒரே வீட்டில் எப்பவுமே ஒரு 20-30 பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. இது எப்போன்னா ஒரு இப்போ 2024 ஆச்சு, இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இருப்பாங்க 2014 ஓரளவுக்கு. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா மாதக்கணக்காக வந்து இருப்பாங்க. மக்களோட மனசு மாறிச்சான்னு தெரியல. இப்போவெல்லாம் பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி தான் போகிறாங்க. கல்யாணம் முடிச்சுட்டு ஒரே நாளில் திரும்பி கல்யாண மண்டபத்துலேயும் திரும்பி வராங்க, இல்லை அடுத்த நாளும் திரும்பி வராங்க. இது வந்துட்டு ஏன் அப்படி, எதனால் அப்படின்னா, மனசு காரணமாக, இல்லை மனசு மாறிடுச்சா, இல்லை என்ன காரணம்னா, அப்போவெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அதாவது வந்து கல்யாணத்துக்கு செலவுக்கு, மண்டப செலவுக்கு ஆகக்கூடிய செலவுக்கு ஈக்குவலாகவே நம்ம சொந்தக்காரர் வராங்க, நம்ம அக்கா வராங்க, தங்கச்சி வராங்க, மாமன் புள்ள வருது, அத்தை புள்ள வருது, ஒன்று விட்ட சித்தப்பா வராரு, ஒன்று விட்ட தாத்தா வராரு, ஒன்று விட்ட யாராவது வராங்க, ஒரு 10 பேர் வருவாங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு 50 ரூபா, ஒரு வேளைக்கு 100 ரூபா, 100 இன்ட்டு 10 பேருக்குன்னு 1000 ரூபா, ஒரு நாளைக்கு 1000 ரூபா. அப்போ வந்து 10 நாள் இருக்கிறாங்கன்னா 10,000 ரூபா, 15,000 ரூபா அதுக்குன்னு தனியாக ஒதுக்கி வச்சுருவாங்க. ஒதுக்கி வச்சுருவாங்க அவங்க. சாப்பாடு முதல்ல வந்தவங்களுக்கு எது இருக்குதோ இல்லையோ, சரியா, அப்போ சொல்லுவாங்க, எது இருக்குதோ இல்லையோ மனசார சாப்பிட்டு மனசார இருக்கட்டு, சரியா, ஏதோ நம்மளால் முடிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்ட்டும் சொல்லுவாங்க. அவங்க வரவங்களும் அப்படியே சாப்பாடு நேரத்துக்கு நேரம் சாப்பாடு செஞ்சு போட்டு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் கலகலப்பாகவும் ஒரு சந்தோஷமாகவும் இருந்தால் இருப்பாங்க.
இப்போ பாரு அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து குழந்தைங்க வருவாங்க. குழந்தைகள் போய் இவங்க போய் கூட்டிகிட்டு வர்றது. ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்களோட ஹஸ்பண்டோ ஜென்ஸ் எல்லாம் வந்து வேலைக்கு போய்ட்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு 2-3 வாரம் இப்படியே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நிறையா நடந்தது. இப்போ அப்படி கிடையாது. ஏன்னா இப்போ ஏன் அப்படி கிடையாதுன்னா, அப்போ நாகரிகம் வேறு, இப்போ நாகரிகம் வேறு. அப்போ இருந்தது வேறு, இப்போ இருந்தது வேறு. அப்போ 100 ரூவா சம்பளம் இருந்துச்சு, இப்போ 300 ரூவா ஆயிடுச்சு. அப்போ செலவு கம்மி, இப்போ செலவு அதிகம். அப்படியெல்லாம் இல்லைங்க. பார்க்கறது கவனிக்கிறது கவனிக்கணும், நல்லா பேசணும். ஃபஸ்ட்டு பேச்சு நல்லா இருக்கணும். நீ கவனிச்சாலும் சரி கவனிக்க பேச்சு நல்லா இருக்கணும், அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும். நம்ம பையன், நம்ம தம்பி, நம்ம அண்ணன், நம்ம அக்கா, நம்ம அம்மா, அப்பா சாப்பாடு போடுறதுக்கு வழி இல்லை, கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது இருக்கட்டும். அவங்க இருக்கிறத கொண்டு வந்து கூட வாழலாம், இருக்கலாம். ஆனால் அன்பு, பாசம், ஒரு ஸ்பீடான வாழ்க்கை இப்போது இருக்கக்கூடிய ஒவ்வொரு தருணமும் இல்லை. நல்லா பாசமாக இருக்கிறவங்க இன்னும் அதே மாதிரி பாசமாக இருக்கிறாங்க. வேகமாக இருக்கக்கூடாது. உன்ற வாழ்க்கை உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வருது, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வருது. அதாவது வந்து நீ போய் டைரெக்டாக போய் ஒரு பொண்ணவோ ஒரு இல்லைன்னா ஒரு பொண்ணு ஒரு மாப்பிள்ளையோ தேடி கண்டுபிடிச்சி கல்யாணம் முடிக்க முடியாது. உறவுகள் எல்லாம் சேர்ந்துதான். உங்கள் அப்பா அம்மா, அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி எல்லோரும் சேர்ந்துதான் உனக்கு கல்யாணங்கிற ஒரு பெயரை உருவாக்கி அதைய உருவாக்க முடியும். கரெக்டுங்களா? அப்படி இருக்கும்போது உனக்கு வாழ்க்கை வரக்கு இவங்களால காரணம். இவங்களால எல்லாத்துக்குமே தேவைப்படுறாங்க. உனக்கு ஜவுளி எடுக்கிறதுக்கு தேவைப்படுறது, உப்பு வாங்குறதுக்கு தேவைப்படுறாங்க, சில சாங்கியத்துக்கு தேவைப்படுறாங்க, எல்லாத்துக்கும் தேவைப்படுற அவங்கள உனக்கு வரக்கூடிய ஒய்ஃபு, வரக்கூடிய கணவனுக்கு நினச்சிட்டு அவங்களுக்கு வேண்டி வாழக்கூடிய அந்த தருணம் அது யாருக்கிட்டையும் பேசாமல் அவர்கள்ட்ட மட்டும் ஃபோன் பேசுகிறதாகட்டும், ஒரு விஷயங்கள் பண்ணுறதாகட்டும், எல்லாமே அவங்களுக்கு ஒரு வாடகை வீடாகட்டும், ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதாகட்டும், அங்கே போனால் இவ்வளோ செலவுக்கு, இங்கே போனால் அவ்வளோ செலவுக்குது, இந்த செலவை அப்படி முடக்கி வச்சுக்கலாம், அந்த செலவை அப்படி முடக்கி வச்சுக்கலாம், அங்கே போக அதுக்கு ஒரு போன வந்த புதுசில் ஏதோ நம்ம வாங்கி கொடுக்குறோம், ஏதோ ஐஸ்கிரீம் கடைக்கு கூப்பிட்டு போகிறோம், இல்லைன்னா ஏதோ ஒரு வளையல் கடைக்கு கூப்பிட்டு வரோம், இல்லைன்னா ஒரு நகை கடைக்கு கூப்பிட்டு வரோம், இல்லைன்னா ஒரு ட்ரெஸ் கடைக்கு கூட்டிகிட்டு போகிறோம். இந்த இந்த செலவு இந்த வாரத்துக்கு ஒரு 1000 ஆகுது, அந்த வாரத்துக்கு ஒரு 1000 ஆகுது, அந்த வாரத்துக்கு ஒரு 1000 ஆகுது, அது இல்லை அந்த வாரத்துக்கு 2000 ஆகுது, 2000 2000 அப்படி 10,000 கல்யாணம் முடிஞ்ச ஒரு 10,000 15,000 செலவுக்கு வேணும்னு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் சொல்கிறேன். அப்போ சொந்தங்கள் உனக்கு வந்து உன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு உன்னோட மைண்டையே உன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உனக்கு இருக்கக்கூடிய சுற்றி இருக்கிற சொந்தங்கள், உனக்கு அக்கா, அம்மா, மாமா, மச்சான் எல்லாருமே விலகி ஓடிடுவாங்க. 2 நாள் இல்லை, ஒரு நாள்லேயே கல்யாணத்தன்னைக்கும் போவாங்க. கல்யாணத்தை முடிச்சுட்டு ஓடு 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 ராஜா ஓடு ராஜான்ட்டு ஓடிடுவாங்க. நம்மளோட வாழ்க்கை வரதுக்கு காரணம் அவர்கள். அவர்களை நம்ம பிடிச்சி வச்சுக்கணும் 2-3 வாரமாக. இப்போ அப்படிலாம் அப்படி கிடையாது. சரி, நம்ம கல்யாணம் முடிச்சாச்சு, இன்னைக்கு கல்யாணம் முடிச்சு கட்டி காப்பாற்றுறது நம்மளோட வேலைன்னு சொல்லிட்டு கஷ்டமோ நஷ்டமோ கடன் உடனே வாங்கிக்கிது சுற்றிக்கிறவங்களுக்கும் செஞ்சுட்டு அவங்களோட வாழ்க்கையும் பார்த்துக்குவாங்க. அப்படி கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா சேஃப்டி பண்ணுறாங்களாமா, அதை அதை சேஃப்டி பண்ணிவிட்டு அப்படி இப்படின்னு போகிறதுக்கு பிளான் பண்ணுறது. இது வந்துட்டு உங்களோட உறவுகளுக்கு பாதிப்பு.
சரிங்களா? இந்த உறவுகளுக்கு மதிப்பு இப்படி நிறையா வீட்டில் நடக்குது. நிறையா நானும் பார்த்துக்கிறேன், நிறையா சொல்லியிருக்கிறாங்க. இது இப்படி தான் இந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்குது. சரிங்களா? கல்யாண வீடு கல்யாண வீடாகவே இல்லை. அதுதான் காரணம். உன்னோட வாழ்க்கை வாழ்கிறதுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே தயாராகிற. உன்னோட வாழ்க்கை வாழ்கிறதுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே தயாராகிற. அப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே தயாராகக்கூடிய நீயே கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய செலவு அத்தனை செலவு நீயே பார்த்துக்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது, எவ்வளோ செலவாகுது அப்படி இப்படின்ட்டு அந்த அப்சர்வேஷன் பண்ணக்கூடிய காசு எடுத்து வச்சுட்டு இருக்கிற நீயே உனது அக்கா தங்கச்சி உனது மாமா சொந்தக்காரர் வர்றவங்களுக்கு கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னா அவங்க அப்படியே போயிடுவாங்க. அப்போ வந்துட்டு உன்னோட வாழ்க்கை வாழ்கிறதுக்கு மட்டும் கல்யாணம் இல்லை. கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிரும்பாங்க. நல்லா யோசித்து முடிவு பண்ணி அழகாக அதை பிளான் பண்ணி சேர்த்து வச்சுக்கக்கூடிய உறவுகளுக்கு நாம் கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும். ஒரு வாழ்க்கை புதுசாக வருதுன்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட பேசாமல் இருக்கிறது தவறு. வந்தால் கலகலப்பாக பேசணும், கலகலப்பாக சிரிக்கணும். எல்லாத்துக்கிட்டும் தான், எல்லாருமே சொந்தம் தானா, எல்லாத்துக்கிட்ட கலகலப்பாக நான் பேசுகிற டைப் இல்லை. அப்போ வர வாழ்க்கை வர ஒய்ஃபோ வர கணவன்கிட்ட போய் பேசலாமா? என்னென்ன பேசலான்னு பிளான் பண்ணிப்போம். எவ்வளோ அமைதியாக இருந்தாலும் என்னென்ன பேசலான்னு பிளான் பண்ணிப்போம், எங்கெங்கே கூட்டிகிட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்களா? 10 இடத்துக்கு கூட்டிகிட்டு போனால் சொந்தக்காரர் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போ, கூட்டிகிட்டு போ. கல்யாணத்துக்கு போனேன் எங்கள் அண்ணன், கல்யாணத்துக்கு போனேன் எங்கள் அக்கா, எல்லா பக்கம் கூட்டிகிட்டு போச்சு. சொல்லு, ஊர் சொல்லு, உலகம் சொல்லு, எல்லாம் சொல்லுவாங்க. நீ அங்கே வந்துட்டு ஒரு 15,000 செலவு பண்ணுவியா? வரப்போகிற மனைவிக்கு ஒரு 15,000 20,000 செலவு பண்ணுவியா? ஒரு 6,000மோ 5,000மோ ஒரு 50% 25% இவர்களை கூட்டிகிட்டு வரக்கு செலவு பண்ணிட்டு எப்போன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் சொல்லுவாங்க, உன் பொண்டாட்டி உன் கணவன் உன்னோடது ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? இது கேட்குறதுக்கு நல்லா இருக்குதா இல்லை உண்மையான மனசில் இருக்கக்கூடிய விஷயம். அவங்க சொல்கிறத விட அவங்க வந்துட்டு சரி நம்ம கணவன் கஷ்டமோ நஷ்டமோ உருட்டிகிட்டு இருக்கலாம், நம்ம ஒய்ஃபு கஷ்டமோ நஷ்டமோ உருட்டிகிட்டு இருக்கலாம், அது வேறு. இவர்களை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாவே ஒரு டூர் போயிட்டு சொல்லுவாங்க. அங்கே வந்து உங்கள் ஒய்ஃபுக்கிட்டவோ உங்கள் கணவன்கிட்டவோ, ஒரு ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சொல்கிறேன், வந்தோம் மாப்பிள்ளை எல்லா பக்கமும் கூட்டிகிட்டு போயிட்டார், வந்தோம் மருமக எல்லா பக்கமும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துச்சு, சந்தோஷம். வந்தோம் நிம்மதியாக இருந்தோம், ஒரு வாரம் இருந்தால் ஜாலியாக போயிட்டு வந்தோம். இது வந்து ஊர் ஃபுல்லாக சொல்லுவாங்க, அப்படியே ஊர் ஃபுல்லாக பரவு, உங்கள் சொந்தத்துக்கு சொந்தத்துக்குள்ளே பரவு, 10 பேர்த்த கூட்டிகிட்டு வர்றது போயிட்டு வர்றது இப்போல்லாம் செலவு ஆகுதுங்கிறத விட ஒரு பக்கத்தில் ஏதோ ஒரு சின்ன ஒரு சுற்றுலா மாதிரி அழகாக கூட்டிகிட்டு போயிட்டு வர்றது, இதெல்லாம் கல்யாணத்தில் நடக்கக்கூடிய ஒரு கலகலப்பான விஷயம். மொத்தத்தில் மனுஷன் வந்து மனசு விட்டு பேசணும்.
அந்த வாழ்க்கை வருதுன்னு சொல்லிட்டு இந்த வாழ்க்கையை தள்ளி விடக்கூடாது. எனக்கு அது வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தள்ளி விடக்கூடாது. எல்லாம் நிரந்தரந்தான், எல்லாம் உங்களுக்கு சார்ந்தது, எல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடியது. எல்லாருமே உனக்கு வேண்டும். எல்லாம் இருந்தால் தான் கல்யாண வாழ்க்கை கல்யாண வாழ்க்கையாக இருக்கும். இல்லை என்றால் கட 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 கடன்னு ஓடிட்டே தான் இருப்பாங்க. பழைய வாழ்க்கை நினைத்து பாருங்கள், பழைய மாதிரி இருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ அண்ணன் தம்பி எவனாக இருந்தாலும் சேரதில்லை, பிடிக்கிறதும் இல்லை, எல்லாம் பேசுகிறதாங்க காரணம்.